Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பாவக்காய் தொக்கு தான் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ரொம்பவே வந்து கசப்பு தெரியாத அளவுக்கு நல்லா டேஸ்டியாக வந்து அந்த பாவக்காய் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம், அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன் ரெசிபி. நம்ம வந்து ஈஸியாக வந்து கசப்பு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி பண்ணலாம்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பாவக்காய் வந்து எடுத்திருக்கேன், நீள சைஸ் பாவக்காய். இதை வந்து இந்த இந்த சைஸு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் இருக்கக்கூடிய வித்து எல்லாமே எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இதை போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிடுங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய கசப்பு எல்லாமே கொஞ்சம் வந்து போயிடும். அதனால தான் நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடணும். அந்த பாவக்காய் வந்து இதிலே வந்து நல்லா வந்து வெந்துடும். இப்போ நல்லா வெந்துட்டு இதை வந்து அப்படியே தனியாக எடுத்துருங்க. இப்போ வந்து பேன் வச்சுருங்க. மறுபடியும் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஜீரகமும் போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஆறு பல் பூண்டை வந்து லைட்டாக இடித்து போட்டுவிடுங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் உள்ளி, அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டுமே நல்லா வந்து வதங்கணும். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுங்க. இப்போ உள்ளி வந்து நல்லா வதங்கின அப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. வேறு எந்த மசாலா எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண வேண்டாம், இவ்வளோவுமே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாம் போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் ஒரு தக்காளி, நான் தக்காளியில் பார்த்திங்கன்னா தோலை எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன், பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே சால்ட்டு போட்டுவிடுங்க. நல்லா சால்ட்டு போட்டுட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இது ஒரு கா கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துருங்க. அப்போ தக்காளி நல்லா வந்து கொஞ்சம் குழைவாட்டு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பாவக்காய் வந்து இதில் வந்து போட்டுடலாம். இது கூடவே நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு கா கப்பு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் நல்லா வந்து புழிஞ்சு ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து ட்ரை ஆகணும். அப்போ தான் அந்த பாவக்காய் வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கொதிச்சது ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி எடுத்துருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா எல்லாமே சேர்ந்து வந்து ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை, பொடிச்ச சர்க்கரை, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரசம், ரசம் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், பருப்பு, தயிர் கூ தயிர் தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.